செரிமானம் தொடர்பான பிரச்சனை, எனக்கு பசியே எடுக்கலைங்க. என்னோட குழந்தைகள் பார்த்தோம்னா கிட்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க பசிக்கல எனக்கு வேண்டாம். ஸோ காலையில் கொஞ்சமாக ஃபுட் எடுத்திருப்பாங்க, ஆனால் ஃபுல் டே ஆனதுக்கு அப்புறமும் ஈவினிங் டைம்லேயும் எனக்கு வந்து பசி இல்லைன்னு சொல்கிற கிட்ஸ் நிறைய பேர். பசி அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? ஸோ நம்ம பசியை அதிகரிக்கிறதுக்கான உணவு முறைகள் என்னென்ன அப்படியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பசியே எடுக்காது. ஒரு நாள் முழுவதும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அப்படியே வேலையிலேயே இருக்கிறது, பசி எடுத்தால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ், அதுவும் முக்கியமாக ஒரு பப்ஸு, ஒரு சமோசா சாப்பிட்ரு, இந்த மாதிரியே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அல்சர் கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் உங்களுக்கு அதிகமாக, டீ காஃபி எல்லாமே விட்டுட்டு நீங்கள் இந்த ஹெல்த்தியான காலையில் இந்த ஒரு சூப் குடிச்சு பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்குங்க. இது குடிச்சு ஒரு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு நல்லா பசி எடுத்து அடுத்தடுத்து உணவு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. செரிமானம் தொடர்பான பிரச்சனை, எனக்கு பசியே எடுக்கலைங்க. என்னோட குழந்தைகள் பார்த்தோம்னா கிட்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க பசிக்கல எனக்கு வேண்டாம். ஸோ காலையில் கொஞ்சமாக ஃபுட் எடுத்திருப்பாங்க, ஆனால் ஃபுல் டே ஆனதுக்கு அப்புறமும் ஈவினிங் டைம்லேயும் எனக்கு வந்து பசி இல்லைன்னு சொல்கிற கிட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அடல்ட்ஸ்க்குமே இந்த பிரச்சனை இருக்கும். பெரியவர்கள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா பசியின்மை அப்படின்ற தொந்தரவு உங்களில் நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த பசி அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? ஸோ நம்ம பசியை அதிகரிக்கிறதுக்கான உணவு முறைகள் என்னன்றதை பார்க்கலாம். அதே சமயம் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளாலும் உங்களுக்கு பசியின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆகியும் எனக்கு பசியே இல்லையே, மந்தமாக இருக்கே, ஒரு உணவு சாப்பிட்டா அது வந்து செரிமானமே ஆகாமல் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி செரிமானம் ஆகாமல் உங்களுக்கு உணவு அப்படியே இருந்துச்சுன்னா இதை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? செரிமானத்தை அதிகரிக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்க நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசிக்குதா உடனே ஒரு டீ இல்லைன்னா ஒரு காஃபி குடிச்சிடுறது. அது மட்டும் இல்லாமல் அது கூட ரஸ்க்கு தொட்டு சாப்பிட்றது என்ன, டீ ரஸ்க்கு தொட்டு சாப்பிடுவோம், பிஸ்கட் சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உங்களுக்கு உடனே பசி அடங்க ஆரம்பிச்சிடும், வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்படியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பசியே எடுக்காது. ஒரு நாள் முழுவதும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அப்படியே வேலையிலேயே இருக்கிறது, பசி எடுத்தால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ், அதுவும் முக்கியமாக ஒரு பப்ஸு, ஒரு சமோசா சாப்பிட்ரு, இந்த மாதிரியே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அல்சர் கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் இருக்கிற பெரும்பாலும் நபர்களுக்கு பசியே இருக்காது. ஸோ இது எல்லாமே நம்ம செய்யக்கூடிய தவறுகளால் ஏற்படக்கூடியது தான். இந்த டீ காஃபி எல்லாமே விட்டுட்டு நீங்கள் இந்த ஹெல்த்தியான காலையில் இந்த ஒரு சூப் குடிச்சு பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்குங்க. இது குடிச்சு ஒரு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு நல்லா பசி எடுத்து அடுத்தடுத்து உணவு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க.
குழந்தைகளுக்கும் இதை தாராளமாக கொடுக்கலாம். என்ன செய்யலாம்னா, ஒரே ஒரு நாட்டு தக்காளி இருக்கு இல்லைங்களா, இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, அதுவே போதும். இது கூட என்னென்ன சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப், நல்லா உங்களுக்கு பசி எடுக்கும். இந்த சூப்பில் நம்ம ஒரு மேஜிக் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மேஜிக் பவுடர் தான் என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு நல்ல பசியை தூண்ட போகுது. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்றதை நான் சொல்கிறேன், கடை கடை நோட் பண்ணிக்கோங்க. உடனே ரெடி பண்ணி இன்னையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்களா, உங்கள் கிட்ஸ் இன்னும் நிறைய பசிக்குது பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. பசிக்குதுன்னு சொல்லும்பொழுது ஹெல்த்தியான டயட்டாக கொடுங்க. சரி, இதில் மேஜிக் பவுடர் என்னன்றதை நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. 100 கிராம் கொத்தமல்லி விதை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். 20 கிராம் என்ன பண்ணணும்னா ஓமம், 20 கிராம் சீரகம் நமக்கு தேவைப்படுது, 20 கிராம் சுக்கு, 20 கிராம் ஏலக்காய். ஸோ இது எல்லாமே எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி லேசாக வறுத்து ஃபைன் பவுடராக பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா தூதுவளை. தூதுவளை பொடியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. தூதுவளை கீரை தினமும் உங்களுக்கு கிடைச்சா ரொம்ப நல்லது, அதை இதனோட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தூதுவளை பவுடர் கடையில் இருக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்தால் போதும். இந்த மேஜிக் பவுடர் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ தண்ணியை எடுத்து நம்ம வந்து ஒரு 2-3 கிளாஸ் தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் இந்த மேஜிக் பவுடரை போட்டுருங்க. இந்த மூலிகை பொடியை போட்டுட்டு தூதுவளை பொடி அரை ஸ்பூன் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது ஒரு 2 நிமிஷம் பாயில் ஆகட்டுமே. அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தக்காளி விழுது, தக்காளி ஜூஸ் மட்டும் அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இதனோட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு பானம் உங்களுக்கு ரெடியாகும், சூப் மாதிரி. இதை தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். டெய்லி இது வந்து காலையில் உணவு எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி குடிச்சிருங்களேன். அதுக்கப்புறம் அந்த நாள் முழுவதும் பசி மட்டும் கிடையாது, உங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்காது. கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, குடலில் அதிகமான கழிவுகள் இருக்குனாலும் இந்த சூப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸுக்கும் இதை நீங்கள் கொடுக்கலாம், பெரியவர்களும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இதை குடிச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் காலையில் நல்லாவே பசிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. டெய்லி ரெகுலராக இதை நீங்கள் குடிக்கலாம். இல்லைங்க காலையில் எனக்கு டைம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஈவினிங் டைமில் கூட நீங்கள் குடிங்களேன். ஏதாவது ஒரு வேளை ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த சூப், அந்த மேஜிக் பவுடர் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை சேர்த்து குடிச்சிக்கிட்டே வாங்க. நல்லா உங்களுக்கு பசி வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி சித்த மருத்துவத்தில் ஸ்பெஷலாக மெடிசன்ஸ் நிறைய இருக்குங்க. இஞ்சி தேன் கொடுக்கலாம். அதாவது இஞ்சியை வந்து தேனில் ஊற வச்ச இஞ்சி தேன் ஊறல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு 2-2 பீஸ் தேனோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கனாலும் உடலுக்கு வலிமை, அஜீர்ணம், செரியாமை, புளிச்ச ஏப்பம், வயிறு உப்புசம், இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சரியாகிறதுக்கு இஞ்சி தேன் உங்களுக்கு பயன்படுது. இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி காலையில் ஒரு 2 பீஸ் தேனில் ஊற வைத்த இஞ்சியை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் ஒரு நல்ல ஆற்றல், நல்ல சக்தி இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்குது. ரெகுலராக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதை தாண்டி ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணலான்னா, இந்த பசி இல்லைன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா ஒரு சோடா குடிக்கலாம்னு நினச்சிப்போம். ஸோ இந்த மாதிரி சோடா குடிக்கிறத கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டானிக் குடிக்கிறோம், இல்லை ஒரு சேஷையில் ஒரு பவுடர் மாதிரி இருக்கும், அதை எடுத்து தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தா நல்ல ஏப்பம் வந்துருச்சு, அப்பா எனக்கு செரிமானம் ஆயிடுச்சுங்க, டைஜஷன் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிறோம். அப்படி செய்யாதீங்க. இயற்கையான முறையில் உங்களுக்கு டைஜஷனை தூண்டுறதுக்கான வழிமுறைகள் நிறையவே இருக்குது. அப்பிடைசர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து மெயினாக என்ன பண்ணலாம்னா லெமன் போதுங்க. வெது வெதுப்பான தண்ணீரில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, இதில் தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வாங்களேன், நல்லா டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அடிக்கடி என்ன பண்ணலாம்னா புதினா, கிராம்பு, ஸோ இது எல்லாமே நம்ம தண்ணீரில் போட்டு பாயில் பண்ணி அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வரலாம். இப்படி குடிக்கும்போது உங்களுக்கு செரிமானம் நல்லாவே தூண்டப்படுது. நம்ம கிளினிக்லேயும் ஸ்பெஷல் மெடிசன் ஒன்று இருக்குங்க. அதன் பேர் தான் சீரண சஞ்சீவி சூரணம். இந்த சீரண சஞ்சீவி சூரணம் பெரும்பாலும் இந்த புளிச்சையப்பம் இருக்குது, அல்சர் இருக்குது, எனக்கு வயிறு உப்புசம் இருக்குன்னு நிறைய பேர் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த மருந்தாக இந்த சீரண சஞ்சீவி சூரணத்தை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ரெகுலராக இதை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைந்து நல்ல பசி எடுத்து ஆரோக்கியமாக வாழ முடியும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.